ஸ்ரீகுருப்யோ நம. தர்மஸ்ரீஹி. காலுக்கு நாம் செப்பல் அணிந்து கொள்கிறோம் அல்லது ஷூ போட்டுக்கிறோம். இதை சில சமயங்கள்லாம் போட்டுக்க கூடாது, காலில் செப்பலோடு இருக்கக்கூடாது அல்லது ஷூவை போட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தர்மசாஸ்திரம் சொல்லி கொடுக்கறது. எந்த சமயங்களில் அப்படின்னா, சோபானத்கா அசன ஆசன அபிவாதன நமஸ்காரான் வர்ஜயேத் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அசனம் அப்படின்னா சாப்பிட்றது. சாப்பிட்றச்ச கட்டாயம் காலில் செப்பலை போட்டுண்டு அல்லது ஷூவை போட்டுக்கொண்டு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறார். பல பேர் டேபிளில் சாப்பிட்றா, சேரை போட்டு உட்காந்து செப்பலை போட்டுண்டு சாப்பிட்றா. ரொம்ப தப்பு அது. செப்பலை போட்டுண்டு சாப்பிடவே கூடாது. அது தெரியறது நம்மளுக்கு. ஆசனம் அப்படின்னா இந்த இடத்துல உட்காருதல் அப்படின்னு அர்த்தம். ஆசன அப்படின்னா இந்த இடத்துல உட்காருது. சப்பலையோ ஷூவையோ போட்டுண்டு காலை சப்பலாங்கால் போட்டுண்டு உட்காரக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. உட்காரச்சு சப்பலை கழட்டிவிட்டு தான் உட்காரணும். சோபானத்கா அசன ஆசன அபிவாதன. ஒருத்தர் நமக்கு நமஸ்காரம் பண்ணுறார் அப்படின்னா அவளுக்கு கட்டாயம் ஆசீர்வாதம் பண்ணணும். அதுக்குதான் அபிவாதனம் அப்படின்னு பேர். அவர் சொல்கிறத, அவர் நமஸ்காரம் பண்ணுறார், அவரை குறித்து சொல்கிறது, அதை நம்ம செப்பலை போட்டுன்னு பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். யாராவது நம்மளுக்கு நமஸ்காரம் பண்ணா அப்படின்னா உடனே செப்பலை கழட்டி பண்ணணும். நமஸ்காரான், நாமும் செப்பல் அணிந்து கொண்டு நமஸ்காரம் பண்ணக்கூடாது. யாராவது நமஸ்காரம் பண்ணினா செப்பலை போட்டுன்னு நமஸ்காரத்தை வாங்கிக்கவும் கூடாது, நாமும் செப்பலை அணிந்து கொண்டு நமஸ்காரம் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த சமயத்தில் கட்டாயம் காலில் செப்பல் இருக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம். சோபானத்கா அசன ஆசன அபிவாதன நமஸ்காரான் வர்ஜயேத் ந பதா ஆசனம் ஆகர்ஷேத். அதாவது நாம் பூமியில் சாட்சாத்தா உட்காரக்கூடாது, கீழே ஏதாவது ஆசனம் போட்டுக்கொண்டு தான் உட்கார வேண்டும். பலகாவோ இல்லை தர்பாசனமோ இல்லை கம்பளி ஆசனமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசனம் கீழே போட்டுண்டு தான், இல்லை வஸ்திரத்தினா வஸ்திரத்தை போட்டுண்டோ ஏதாவது ஒரு ஆசனம் போட்டுண்டு தான் கீழே உட்காரணும். சாட்சாத்தா பூமியில் டைரக்டாக உட்காரக்கூடாது. இப்படி நம்ம உட்கார்றதுக்கு முன்னாடி அந்த ஆசனத்தை காலால் ஒரு இழு இழுத்து அதை நாம் உட்கார்ற இடத்துல சரியாக போட்டுக்கிறதுக்கு காலால் இழுத்து போட்டுண்டு உட்காராத அப்படிங்கிறார். குனிந்து கையால் அதை இழுத்து சரியான இடத்துல போட்டுண்டு உட்காரத்துக்கு நம்மளுக்கு சோம்பேறித்தனம். அதனால் என்ன பண்ணுவோம், காலால் ஒரு இழு இழுப்போம், இழுத்துட்டு உட்காருவோம். இது பண்ணக்கூடாது அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்கிறது. ந பதா ஆசனம் ஆகர்ஷேத் அப்படின்னு. ராமராம்.